வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, ஆசிய கிண்ணத்தினுடைய மற்றும் ஒரு பரபரப்பான ஆட்டம் இன்று இடம்பெறப் போகிறது. துபாய் சர்வதேச மைதானத்தில் பாகிஸ்தானை எதிர்த்தாடுகிறது பங்களாதேஷ். பங்களாதேஷ் நேற்றைய போட்டியில் இந்தியாவுக்கு எதிராக தோற்று போயிருந்தாலும் கடுமையான ஒரு போட்டியை வழங்கிதான் தோற்று போயிருக்கிறது. அதே நேரம் பாகிஸ்தான் இறுதியாக இலங்கைக்கு எதிராக வெற்றி பெற்றிருக்கிறது. பங்களாதேசும் இறுதியாக இலங்கைக்கு எதிராக வெற்றி பெற்றிருக்கும் நிலையில் இந்த இரண்டு அணிகளும் இன்றைய நாளில் மோதிக்கொள்ளப் போகின்றன. 17வது ஆசிய கிண்ண போட்டிகள் ஐக்கிய அரபு ராச்சியத்திலே நடைபெற்று வருகிறது. அபுதாபி மற்றும் துபாய் ஆகிய மைதானங்களில் நடைபெற்று வருகின்ற இந்த போட்டிகளில் துபாய் மைதானம் கொஞ்சம் மந்தமான மைதானமாக இருக்க போகிறது. ஓட்டங்களை குவிப்பது என்பது இந்த மைதானத்தில் சற்று கடினமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், கடந்த போட்டியில் இந்தியாவும் ஆரம்பத்தில் ஓட்டங்களை குவித்தாலும் பின்னர் ஓட்டங்களை குவிப்பதற்கு தடுமாறி இருந்தது. அதே போலதான் இந்த போட்டியினுடைய மைதானமும் காணப்பட போகிறது. எனவே நாணய சுழற்சியிலே வெற்றி பெறுகின்ற அணி முதலில் களத்தடுப்பை தேர்வு செய்ய அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. பாகிஸ்தான் அணியின் தலைவராக இருக்கக்கூடிய சல்மான் அகா இந்த தொடரிலே வெற்றி தோல்வி வெற்றி தோல்வி என்று பாகிஸ்தான் அணியை வழிநடத்தி கொண்டு வருகிறார். இந்தியாவுக்கு எதிரான இரண்டு போட்டிகளிலும் தோற்று போயிருக்கிறது பாகிஸ்தான். ஆனால் இன்றைய போட்டியில் பங்களாதேசுக்கு எதிராக வெற்றி பெற்றால் இந்தியாவை இறுதிப் போட்டியில் சந்திக்கலாம். அதே போலதான் பங்களாதேசுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. கடந்த போட்டியிலே லிட்டன் தாஸ் உபாதை காரணமாக விளையாடவில்லை. இன்றைய போட்டியிலே லிட்டன் தாஸ் அணித்தலைவராக களமிறங்க போகிறார். அதிகூடிய 20க்கு 20 ஓட்டங்களை பெற்ற வீரர் என்ற அந்த அந்தஸ்தோடு இன்று பங்களாதேஷ் அணிக்காக அணித்தலைவராகவும் துடுப்பாட்ட வீரராகவும் களமிறங்க போகிறார் இந்த லிட்டன் தாஸ். லிட்டன் தாஸ், சல்மான் அகா இந்த இருவரையும் எடுத்துக்கொண்டால் இருவருமே அணிக்காக கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த போட்டியிலே வெற்றி பெற்றால் இந்திய அணியை இறுதிப் போட்டியிலே சந்திக்கலாம். அது பங்களாதேஷா அல்லது பாகிஸ்தானா என்பதை தெரிந்து கொள்ள காத்திருக்க வேண்டும். இந்த இரண்டு அணிகளும் இறுதியாக மோதிய 5 20க்கு 20 போட்டிகளை எடுத்தால் அதிலே பாகிஸ்தான் 3 போட்டிகளிலும் பங்களாதேஷ் 2 போட்டிகளிலும் வெற்றி பெற்றிருக்கின்றன. எனவே வெற்றி சதவீதம் என்பது இரண்டு அணிகளுக்கும் ஓரளவு சரிக்கு சமனாக இருந்தாலும் பாகிஸ்தானை எடுத்துக்கொண்டால் அந்த அணியினுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் ஃபர்ஹான் மிக அதிரடியாக அபாரமாக ஆடுகிறார். ஃபக்கார் ஜமான் ஒரு அனுபவ துடுப்பாட்ட வீரராக இந்த அணியில் இருக்கிறார். சல்மானாக அணியினுடைய தலைவர் இதுவரைக்கும் அணிக்கு வலு சேர்க்கவில்லை துடுப்பாட்டத்தில். இன்றைய போட்டியில் அவர் சிறப்பாக ஓட்டங்களை குவிக்க வேண்டும். சயீம் ஆய்வுக்கு இன்றைய நாளிலே வாய்ப்பு வழங்கப்படுமா அல்லது அவருக்கு பதிலாக இன்னும் ஒருவரை உள்ளே கொண்டு வருவார்களா? இந்த கேள்வி இன்னும் ரசிகர்கள் மத்தியிலே நீடிக்கிறது. ஷெயின் ஷா அப்படி பந்து வீச்சிலே மிரட்டி கொண்டிருக்கிறார். ஹரிஸ் ரவுஃபும் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். எனவே பாகிஸ்தான் அணி ஒரு முழுமையான அணியோடு இன்று களமிறங்க போகிறது. அப்படியே பங்களாதேசுக்குள்ளே வந்தால் அந்த அணியிலே முஸ்டாபிசுர் ரஹ்மான் சர்வதேச 20க்கு 20 போட்டிகளில் 150 விக்கெட்டுகளை வீழ்த்திய பந்து வீச்சாளர் என்ற சாதனையை கடந்த போட்டியிலே பதிந்திருக்கிறார். அவரோடு இணைந்து பந்து வீசுவதற்காக தஸ்கின் அகமது உள்ளே வருகிறார். மிகச்சிறந்த ஒரு பந்து வீச்சாளர், சுழல் பந்து வீச்சிலே சிறப்பாக செயற்பட மெஹதி ஹசன் மிராஸ் இந்த அணியிலே இருக்கிறார். துடுப்பாட்டம் என்று வருகின்ற போது அந்த அணி அதிகம் நம்பி இருப்பது டஸ்கின் அகமதை தான். அவருக்கு பிறகு ஹிரிடோயும் அதிகம் நம்பி இருக்கிறது இந்த பங்களாதேஷ். இரண்டு அணிகளுக்கும் இடையிலான போட்டியை ரசிகர்கள் மிக கவனமாக பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் ஒருமுறை இந்தியாவும் பாகிஸ்தானும் இறுதிப் போட்டியிலே மோத போகின்றதா அல்லது பங்களாதேஷ் நான்காவது முறையாக இறுதிப் போட்டிக்கு தெரிவாக போகிறதா என்பதுதான் கேள்வி. இதுவரைக்கும் ஆசிய கிண்ணத்தை எடுத்துக்கொண்டால் இந்தியா 8 கிண்ணங்களை வென்றிருக்கிறது, இலங்கை 6 கிண்ணங்களை வென்றிருக்கிறது, பாகிஸ்தான் 2 முறை கிண்ணம் வென்றிருக்கிறது. ஆனால் பங்களாதேஷ் இதுவரைக்கும் கிண்ணங்களை வென்றது கிடையாது. 3 முறை இறுதிப் போட்டிக்கு அந்த அணி தேர்வாகி இருக்கிறது. நான்காவது முறையாக இறுதிப் போட்டியை நோக்கி பயணிக்க போகிறதா பங்களாதேஷ், அல்லது பாகிஸ்தான் மீண்டும் இந்தியாவை இறுதிப் போட்டியில் சந்திக்க போகிறதா? மூன்றாவது முறையாகவும் நடப்பு ஆசிய கிண்ணத்திலே இந்திய பாகிஸ்தான் அணிகள் மோதிக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்தால் அது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தாக அமையும். அந்த வாய்ப்பு இன்றைய நாளிலே பாகிஸ்தானுக்கு கிடைக்குமா, இந்திய பாகிஸ்தான் ரசிகர்களுக்கு கிடைக்குமா என்பதை காத்திருந்தே நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.